இந்தியா இந்தியா ஒரு ஜனநாயக நாடு இங்கு கருத்து சொல்வதற்கு அனைவருக்கும் உரிமை இருக்கிறது கடந்த பதினோரு வருடங்களாக இந்தியாவில இந்தியா சுதந்திரம் பெற்று இதுவரையிலும் இப்படிப்பட்ட சகிப்புத்தன்மை மிக்க கருத்து சுதந்திரத்தை பரிபூர்ணமாக முழுமையாக அளித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு ஆட்சி இந்தியாவில் இதுவரையிலும் இருந்ததில்லை கடந்த பத்து வருடங்களாக மரியாதைக்குரிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சி முழுமையாக அனைவருக்கும் அனைவருக்கும் கருத்து சுதந்திரத்தை அளித்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது நாம் அவசர கால நிலையை காங்கிரஸ் ஆட்சியிலே பார்த்தோம் அன்றைக்கு ஊடகங்களுடைய பங்கு அளப்பரியதாக இருந்தது இந்தியாவில் ஆனால் இன்றைக்கு விகடன் என்கின்ற ஒரு பத்திரிகை மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மிக மோசமாக தரக்குறைவாக தரம் தாழ்ந்த சித்திரத்தோடு அல்லாமல் பாரத நாட்டினுடைய பிரதமரை அவமரியாதை செய்யும் விதமாக அலட்சியமாக நடந்து கொண்டிருப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது உண்மையிலேயே அவர்கள் பிரதமரை இழிவுபடுத்தவில்லை இந்த நாட்டை இழிவுபடுத்தி இருக்கிறார்கள் யார் தவறு செய்தாலும் தவறுதான் ஊடகங்கள் என்று சொன்னால் எப்படி ஒரு அரசியல் கட்சிக்கு இந்த நாட்டில் மக்கள் பணியில பொறுப்பு இருக்கிறதோ அதே போன்ற பொறுப்பு இன்னொரு தூண் என்று தங்களை தாங்களே சொல்லிக் கொள்கின்ற ஊடகங்களுக்கு இருக்கிறது குறிப்பாக விகடன் போன்ற பத்திரிகைகள் அதிக பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறார்கள் ஆனால் பிரதமரை அவமானப்படுத்தும் விதமாக அவர் அமெரிக்கா சென்றிருக்கிற நேரத்திலே உலகம் முழுவதும் பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய பின்னடைவை உலக நாடுகள் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே நம்முடைய நாடு அமெரிக்காவிற்கு சென்று அங்கே நம்முடைய பிரதமரை வரவேற்று மரியாதை கொடுத்து உபசரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்தியாவை அமெரிக்க அதிபர் புகழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு கார்ட்டூனை விகடன் வெளியிட்டிருப்பது என்பது கண்டிக்கத்தக்கது அதோடு மட்டுமல்ல அவர்கள் இழிவுபடுத்தியிருப்பது பிரதமரே மட்டுமல்ல இந்த நாட்டை காட்டிக் கொடுக்கும் கேவலமான மிக மோசமான இழிவான மிக அருவறுக்கத்தக்க ஒரு செயலை விகடன் பத்திரிகை செய்திருக்கிறது இது இப்படியெல்லாம் கடந்து போக போய்விட முடியாது ஒவ்வொரு நாளும் தமிழக ஊடகங்களில குறிப்பாக விகடன் போன்ற பத்திரிகைகளில் நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம் தாக்குதல் கூடாது இந்த தேசத்தை தாக்கக்கூடாது தேசத்திற்கு எதிராக சொல்லக்கூடாது என்றெல்லாம் ஆனால் கருத்து சுதந்திரம் என்ற அடிப்படையில் எதை வேண்டுமானாலும் செய்வோம் என்ற இருமாப்பும் கர்வமும் அகம்பாவமும் அகந்தையும் அவர்களிடத்தில் இருக்குமானால் அவர்களுக்கு உண்மையிலேயே கருத்து சுதந்திரம் என்றால் என்ன என்பதை எடுத்து கூற வேண்டிய கடமையும் நிலைமையும் நம்மிடையே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு இங்கே ஊடகங்கள் கூட முழுமையாக இதை நீங்கள் வெளியிட வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வத்துடன் சொல்கிறோம் ஊடகங்கள் முதலிலே கண்டிக்க வேண்டும் உண்மையிலேயே இந்த நாட்டை விரும்புகின்ற இந்த நாட்டை நேசிக்கின்ற இந்த நாடு வல்லரசாக வேண்டும் என்ற நம்பிக்கை இருக்கக்கூடிய ஊடகங்கள் இப்பொழுது இங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஊடகங்களும் இதை பதிவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று இருந்துவிட்டால் யாருக்குமே இங்கே எந்த விதமான ஒரு கருத்து சுத்தம் இல்லாது போய்விடும் இது உண்மையிலேயே மிக ஒரு மோசமான ஆவேசப்படக்கூடிய ஒரு தருணமாகத்தான் நாம் பார்க்கிறோம் அது என்ன கையில் தங்கிலிய போட்டுக்கிட்ட மாதிரி ஒரு போட்டோவை போட்டு மிக அருவறுக்கத்தக்க வகையில் முதல்ல விகடன் போன்ற பத்திரிகைகளுக்கு நடப்பது என்னவென்று தெரிந்திருக்க வேண்டும் கொஞ்சம் கூட அறிவு என்பதே இல்லாமல் கொஞ்சம் கூட சுய சிந்தனை இல்லாமல் கொஞ்சம் கூட இந்த நாட்டினுடைய நடப்பு தெரியாமல் அதற்கென்று ஒரு ஆசிரியர் அதற்கென்று பல ரிப்போர்ட்டர்கள் நிருபர்கள் இப்படியெல்லாம் வைத்துக்கொண்டு வெறும் பணத்திற்காக நாட்டை காட்டி கொடுக்கும் இந்த வேலையை விகடன் செய்யக்கூடாது அதை விடுத்து வேறு ஏதாவது ஒரு தொழிலை செய்து கொள்ளலாம் எவ்வளவு மோசமான ஒரு மிக படு மோசமான ஒரு வேலையை இந்த விகடன் குடும்பம் செய்திருக்கிறது என்று சொன்னால் உடனடியாக அது மன்னிப்பு கேட்க வேண்டும் மன்னிப்பு கேட்பதோடு மட்டுமல்ல இனி இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது கூடாது இது குறித்து எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் மிக தெளிவாக இன்று தன்னுடைய பதிவை செய்திருக்கிறார் பிரெஸ் பிரஸ் கிளப் ஆஃப் இந்தியா உங்களுடைய அந்த பிரஸ் கிளப் ஆஃப் இந்தியாவிற்கு பத்திரிகையினுடைய தலைமையகத்துக்கு இது குறித்து புகார் அனுப்பியிருக்கிறோம் மரியாதைக்குரிய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் செய்தி துறை அமைச்சர் திரு எல் முருகன் அவர்களுக்கு இது குறித்து கடிதம் எழுதியிருக்கிறோம் விகடன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம் இதையும் கூட உங்களை வரவழைத்து நாங்கள் சொல்லக்கூடிய நோக்கம் வேண்டும் என்றால் உங்கள் அத்துணை ஊடகங்களின் மீதும் இன்றும் நமக்கு நம்பிக்கை இருக்கிறது இப்படி ஒரு கேவலமான அருவறுக்கத்தக்க இது ஒரு தனிப்பட்ட நபரின் மீதான தாக்குதல் இல்லை இது இந்தியாவின் மீதான தாக்குதல் இது இந்தியா வளரக்கூடாது என்ற நினைக்கக்கூடிய அருவறுப்பான வக்கிர சிந்தனை கொண்ட ஒரு ஊடகத்தினுடைய ஒரு நிறுவனத்தினுடைய தாக்குதல் இதை அனைவரும் கண்டிக்க வேண்டும் என்று தான் சொல்கிறோம் தான் உங்களை அழைத்து இங்கே எங்களுடைய அலுவலகத்தில் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம் இது இந்த விகடன் குழுமம் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எடுக்க வைப்போம் என்பதை தொடர்ந்து நாங்கள் சொல்லி வருகிறோம் இந்த முறை உறுதியாக தன்னுடைய விகடன் பத்திரிகை மன்னிப்பு கேட்கவில்லை என்று சொன்னால் உடனடியாக விகடன் மீது அனைத்து தரப்புகளிலிருந்தும் இருந்தும் சட்ட ரீதியாக சட்ட ரீதியாக திராவிட மாடல் போன்ற அல்ல சட்ட ரீதியாக விகடன் பத்திரிகை மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை மிக தெளிவாக பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் திரு அண்ணாமலையின் சார்பாக இன்று இன்றைய தினம் நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம் ஒரு வரைமுறை வேண்டும் ஒரு ஒழுக்கம் வேண்டும் கட்டுப்பாடு வேண்டும் கண்ணியம் வேண்டும் கண்ணியம் இல்லாத கட்டுப்பாடு இல்லாத ஒழுக்க நெறிமுறை இல்லாத ஊடகங்கள் இருந்தும் பயன் இல்லை இதற்கு வேறு எதையாவது தொழில் அவர்கள் செய்துவிட்டு போகலாம் சட்டவிரோதமாக அதனால நாங்கள் மிரட்டவில்லை ஆனால் எச்சரிக்கிறோம் நாங்கள் எச்சரிக்கிறோம் விகடன் குழுமத்தை மரியாதையாக இனிமேல் கண்ணியமாக நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள் இல்லை என்று சொன்னால் அதனுடைய விளைவுகளை சட்ட ரீதியாக நீங்கள் எதிர்கொள்ள வேண்டி வரும் என்று எச்சரித்துக் கொள்கிறோம் நன்றி சந்திப்பில் துணைத் தலைவர் அண்ணன் நாராயணன் திருப்பதி மாநில செயலாளர் கராத்திய தியாகராஜன் அவர்கள் மாநில செயலாளர் சுமதி வெங்கடேஷ் அவர்கள் பரிமளா சம்பத் அவர்கள் துணைத் தலைவர் அண்ணன் டால்பின் அவர்கள் செய்தி தொடர்பாளர் அவர்கள் என் எஸ் பிரசாத் அவர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க இந்த அட்டைப்படத்தை பார்த்த உடனே எங்களுக்கு ஆச்சரியம் எல்லாருக்கும் வந்தாச்சு பத்திரிகையாளரை சந்திக்க போகிறோம் சொன்ன உடனே எல்லாருமே இங்கே வந்து அடுத்து நம்ம என்ன செய்யணும்னு கேட்கக்கூடிய மாவட்ட தலைவரும் இன்னைக்கு நிர்வாகிகளோடு இங்கே வந்திருக்காங்க அப்போ ஒருத்தர் மனசு புண்படக்கூடிய அளவிற்கு ஒரு பத்திரிக்கை எழுவது ஜனநாயக ரீதியில் பத்திரிகை சட்டத்தின்படி தவறு கற்பனையாக எழுவதற்கும் ஒரு தனிநபர் மீது களங்கம் கற்பிப்பதற்கும் சட்டப்படி தண்டனை உண்டு கற்பனை கதைகளை எழுதலாம் ஆனால் குறிப்பிட்ட ஒருவரை கலங்கப்படுத்துவதை போல அட்டைப்படமோ கருத்துக்களையோ தெரிவிப்பது சட்டப்படி தவறு என்பது விகடன் பத்திரிகைக்கு நன்கு தெரியும் ஏற்கனவே அவர்கள் வஞ்சகமான அட்டைப்படங்களை தொடர்ந்து போட்டிருக்கிறார்கள் விவசாயிகள் போராட்டம் நடைபெறுகிற பொழுது ஒரு ஒரு போர்க் ஸ்பூன்ல விவசாயிகளை அவர் கம்பியில குத்தி சாப்பிடுற மாதிரி வெங்கடால போட்டாங்க அப்பவே நாங்க கண்டனம் தெரிவிச்சோம் கடிதங்கள் ஒரு யாருமே எதிர்பார்க்காத வகையில் ஒரு அட்டைப்படம் தமிழகத்தில் பல்வேறு குற்றவாளிகளை விலங்கு போட்டுதான் போலீஸ் துறை கூட்டிட்டு போகுது கோர்ட்டுக்கு சிறைச்சாலையில இருந்து மருத்துவமனைக்கு போனா கூட கை விலங்கு போட்டு கூட்டிட்டு போறாங்க அப்படி கூட்டிட்டு போறத பார்த்தா தமிழக முதலமைச்சர் படத்தை விலங்கு போட்டு அட்டைப்படத்தை போடுவியா யோசிச்சு பாருங்க சாதாரண குற்றவாளிகளை சும்மா கூட்டு போவாங்க கிரிமினல் குற்றவாளிகளை கூட்டி போவாங்க அப்ப கைவிலங்கு போட்டு கூட்டிட்டு போகும்போது நீங்க முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கைவிலங்கு போட்டு ஆனந்தம் கடன் அட்டைப்பட போடுவாங்களா அது டிஜிட்டல் அட்டைப்படம் பிரிண்டிங்ல கூட வரல பிரிண்டிங்ல கூட நீங்க வெளியிட்டா பெரிய பிரச்சனையா இருந்துச்சு நீங்க டிஜிட்டல் போடுறீங்க ஏலியன்ஸ் அமெரிக்காவில் ரெண்டாவது விமானம் மூணாவது விமானம் அமிர்தத்துக்கு எட்டு விமானம் வரப்போகுது யாரெல்லாம் குற்றம் நிரூபிக்கப்பட்டு அங்கே தண்டனைக்கு உள்ளானவர்கள் என்று கருதப்படக்கூடிய கைவிளங்கப்பட்டு கூட்டு எல்லா நாடுகளுக்கும் ஏன் சென்னையிலிருந்து டெல்லியிலிருந்து பெங்களூர்ல இருந்து விமானம் அனுப்ப வேண்டியதானே பிரதமர் என்ன இருந்தாரு விமானம் நம்ம அனுப்பலையா ரஷ்யா உக்ரைன் போருக்கு விமானம் அனுப்பலையா கொரோனா காலத்தில் விமானம் அனுப்பலையா எத்தனை நாடுகள போய் நடக்கும் போது சரி பேராபத்து இருந்தாலும் சரி பாரத பிரதமர் நம்ம இந்தியாவில் ஒருவர் கூட பாதிக்கப்படாமல் விமானங்களை அனுப்பி அவங்க இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வரலையா ஏன் இதுக்கு அனுப்ப முடியாது அங்க இருக்கிற குற்றவாளி ஏலியன்ஸ் சொல்றான் இனி பயணிகள் சிவிலியன்ஸ் பயணத்தில் வருவாங்க அவங்க வழக்கமான விமானத்தில் வருவாங்க அப்ப இது இந்த விகடன் பத்திரிக்கைக்கு எப்படிப்பட்ட தவறானவர்கள் கையில் எல்லாம் போதை ஊசி குத்தின மார்க் இருக்கிற குற்றவாளிகள் அவங்கள வெளியிட விட முடியாது ராணுவ விமானம் வருது ராணுவ விமானத்தில் எல்லா ஆயுதங்கள் இருக்கு அந்த விமானத்துக்குள்ள நூத்தி அஞ்சு பேர் ஏற்றி உட்கார வைக்கிறாங்க குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு தான் அனுப்புறாங்க அது அவங்க நாடு பாதுகாப்பு அவங்க விமானத்து பாதுகாப்பு என்ன இதுக்கு பதிலாக ஒரு பிரதமருக்கு நீங்க கால் விலங்கு கை விலங்கு போட்டு ஒரு அட்டைப்படம் போட்டால் உங்களுடைய உள்நோக்கத்தை நாங்கள் சந்தேகிக்க வேண்டியது இருக்கிறது திராவிட மாடலை திருப்திப்படுத்துவதற்காக அப்படி அட்டைப்படம் போடுகிறீர்களா இதற்கு என்ன காரணம் அவர் ஒதுக்கி போட்டு சரி பண்ணி உட்கார்ந்து பேசி சிரிச்சு அவங்க பத்திரிகையாளர் சந்திப்பை இந்த மாதிரி ஒரு உலக தலைவர்கள் சந்திப்பை வாழ்க்கையில பார்த்ததே கிடையாது அவ்வளவு மரியாதை மருத்துவமிக்க வரவேற்பு கொடுக்கிற தலைவருக்கு நீங்க செயின் போட்டு அட்டைப்படம் போடுறது மிகுந்த மிகுந்த உள்நோக்கம் உங்க மேல சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம் தமிழ்நாடு மட்டும் மட்டுமல்ல டெல்லியில இருக்கட்டும் மும்பையில் இருக்கட்டும் கல்கத்தால இருக்கிற எல்லா பகுதியிலையும் விகடன் பத்திரிக்கை மேல நாங்க குற்றச்சாட்டு வச்சு அங்க இருக்கிற தலைவர்கள் கொந்தளிக்கிறாங்க இந்த அட்டப்படத்தை பார்த்துட்டு எப்படி இதை அனுமதிக்கிறீங்க கேக்குறாங்க அவங்க எல்லாம் இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்க எல்லாத்துக்கும் விகடன் பதில் கொடுக்க போகுது இது ரொம்ப அவதூறு எந்த பத்திரிக்கைக்கும் இந்த மோசமான நிலை வரக்கூடாது இப்படி பட்டு ஒரு அட்டை படம் போட்டு தான் இன்னும் அடுத்த மாசம் பல நிகழ்ச்சிகள் பிரதமர் தமிழ்நாடு வரப்போறாரு பல திட்டங்களை தொடங்கி வைக்க போறாரு உலக தலைவர்கள் உங்களுக்கு என்ன வேதனை ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்த உடனே உடனே பிரதமரை கூப்பிட்டு அவர் உட்கார வச்சு பேசுறாரு பதவி இருக்கும் போது பக்கத்துல ஜோ பைடன் இருக்காரு அடுத்த பக்கத்தில் ஜெய்சங்கர் உட்கார்ந்து இருக்காரு இந்தியாவுக்கு இவ்வளவு மரியாதை அமெரிக்கா கொடுக்கிறதா என்று யாருடைய கால்பழற்சி தூண்டுதல் விகடன் போடுறீங்களா எந்த சட்டத்தில் இப்படி இருக்கு ஒருத்தர் ஒரு தலைவரை அவமானப்படுத்த வேண்டும் என்று எந்த சட்டத்தில் இருக்கு சட்டத்துக்கு தவறு விளைவித்திருக்க நீங்க உங்க கண்ணிய பத்திரிகை ஜனநாயகத்துக்கு கண்ணியத்தை குறைவு ஏற்படுத்திருக்கீங்க மிரட்டி மிரட்டி ஒரு செய்தி அனுப்பணும் எனக்கு அனுப்பி ஓகே பண்ணால்தான் அப்படி எமர்ஜென்சில வாழ்ந்த பத்திரிக்கை நீங்க ஒரு நாள் சென்சாராக பத்திரிக்கை வெளியில் வந்திருக்கா அப்படிப்பட்ட விகடன் பத்திரிகை செய்தது தமிழகத்தில் இருக்கிற லட்சக்கணக்கான பாஜக தொண்டர்களுக்கு மனதில் வேதனை ஏற்படுத்தி இருக்கிறது அந்த வேதனையின் வெளிப்பாடு மாநில திரு அண்ணாமலை அவர்கள் எங்களுடைய பத்திரிகை துறையை கவனிக்கக்கூடிய டாக்டர் எல் முருகன் அமைச்சர் அவர்களுக்கும் பிரஸ் கவுன்சிலுக்கும் கடிதம் அனுப்பி இருக்கிறோம் நடவடிக்கை கேட்போம் எங்களுடைய வழக்கறிஞர்களை வைத்து நீதிமன்றங்கள வழக்கு தொடருவோம் இத அப்படியே விட்டு மாட்டோம் ஏன்னா இதுல உள்நோக்கம் இருக்கு அவங்க கற்பனையில் வேற ஒரு படத்தை வச்சு போட்டிருந்தா கூட பரவாயில்ல பிரதமர் படத்தை வச்சு போட்டது மாபெரும் முட்டாள்தனம் குற்றத்துக்கு உள்ளாக கூடிய வாய்ப்புக்கு இருக்கிறது விகடன் பத்திரிகை எல்லா ஊர்லயும் விகடன் பத்திரிக்கை வாங்கி கொளுத்துங்கன்னு சொல்லலாம் ஒரு செகண்ட் ஆயிராது ஆனா அண்ணாமலை அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார் கராதரனை கூப்பிட்டு என்னை கூப்பிட்டு திருப்பதி நாராயண நாராயண திருப்பதி கூப்பிட்டு இப்படி செய்யுங்க சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்வோம் தமிழகம் முழுவதும் பத்திரிக்கை வாங்கி என்ன பண்ணுவாங்க போலீஸ் வந்து பருங்குவாங்க அவ்வளவுதான் பண்ணுவாங்க நம்ம ஊரில் கொழுபாவை அரிச்சாலே பருகிட்டு வெளியே ஓடியா சொல்லிட்டு இருக்க ஊரில் ஒரு பத்திரிகை இருக்கிற என்ன போகுது உங்க செல்வாக்கு சரிந்து விட்டது பழைய கால விகிதங்கள் இல்லை என்னடா பண்றது செல்வாக்க உயர்த்துறதுக்கு இப்படிலாம் அட்டப்பட போடுன்னு நடிக்கிறீங்க மிக மிக தவறு வருதத்தக்கது இந்த நேரத்தில் எங்கள் அனைவருக்கும் இந்த தகவலை சொன்ன உடனே பத்திரிக்கையாளர் சந்திப்பு என்றாலும் கூட எல்லோருமே வந்து வாங்க போவோம் வெங்கடன் ஆபீஸ்க்கு சொல்லி முற்றுகை போராட்டத்துக்கு தயாராக வந்தாங்க அதெல்லாம் வேண்டாம் நம்ம ஜனநாயக முறைப்படி செய்வோம் அவங்க சட்டத்தை மீற மாதிரி நம்ம சட்டத்தை மீற வேண்டாம் என்று சொல்லி எங்கள் தலைவர்கள் எங்கள் கொடுத்த வழிகாட்டுதலின்படி பத்திரிகையாளை சந்தித்திருக்கிறோம் இதை விகடனை எச்சரிக்கிறோம்